ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் குட்டீஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம கிளாஸ் 14 types of leaves பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட இன்ட்ரடக்ஷன் கொடுத்துட்றேன். நம்ம சேனலில் free mehandi class with certificate எடுத்துகிட்ருக்கேன். இந்த கிளாஸில் மொத்தம் 30+ டாபிக்ஸ் கவர் ஆகுது with henna mixology and cone rolling, sealing அப்படின்னு எல்லாமே கவர் ஆகுது. வெறும் நீங்கள் சர்டிஃபிகேட் அண்ட் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மட்டும் நீங்கள் ஃபீஸ் பே பண்ணால் போதும். ஒன்லி 250 ருபீஸ் தான். ஆயிரக்கணக்கில் கொடுத்து படிக்கிறதுக்கு எல்லாராலையும் அஃபோர்ட் பண்ண முடியாது. அதனால் யோசித்து தான் நான் இந்த மாதிரி ஒரு கிளாஸ் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக ஜாயின் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பேட்ச் 2 கிளாஸ் போயிட்டு இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லை அப்படின்னு தோணுச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு சொல்லுங்கள். ஓகேவா? இப்போ கிளாஸ்க்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி லீவ்ஸ் வந்து உங்களுக்கு உடனே போட வரலை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி லைன் சும்மா லேசாக இப்படி போட்டுட்டு அதுக்கு மேலே இப்படி கைட்லைன் மாதிரி கொடுங்க. ஓகேவா? கொடுத்துட்டு அதுக்கு மேலே இப்படி ட்ரா பண்ணுங்கள். உங்களுக்கு எடுத்தவுடனே வரல அப்படின்னும்போது இந்த மாதிரி மெத்தட் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? லீவ்ஸ்லேயே வந்து நிறைய டிஃப்ரெண்ட்டான types, நிறைய types இருக்குது. நம்ம ஸ்கூல் படிக்கும்போது பொதுவாக நம்ம போடுறது இந்த டைப் தான் போடுவோம் இல்லையா? இந்த மாதிரி போட்டுட்டு இப்படி இப்படி கோடு போட்டுருவோம். இதுதான் நம்ம ஸ்கூல் படிக்கும்போது போடுற டிசைனாக இருக்கும். ஆனால் லீவ்ஸ்லேயே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்ஸ் types இருக்குது. அதை நான் உங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு லேசாக போட்டுட்டு கூட அப்புறம் டார்க்கன் கொடுத்துக்கோங்க. இந்த leaf க்கு சென்டரில் கொஞ்சம் ஷேடிங் கொடுத்துக்கலாம்.
ஷேடிங் வந்து கோனை ப்ரெஸ் பண்ணாமல் அதை அப்படி இது பண்ணுங்கள். கோனை ப்ரெஸ் பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணுங்கள். இந்த leaf க்கு நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். வெறும் சென்டர் லைன் மட்டும் கொடுத்துட்டு சுற்றிக்க வந்து அவுட்டர் லைன் வந்து சும்மா டாட் மட்டும் வைக்கிறேன். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, இந்த மாதிரி சென்டரில் லைன் கொடுத்துட்டு அவுட்டரில் டாட் மட்டும் கொடுத்துட்டு அந்த டாட் வரைக்கும் நான் வந்து ஷேடிங் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ணாமல் இப்படி சும்மா இப்படி ஷேடிங் மட்டும்தான் பண்ணியிருக்கேன். ப்ரெஸ் பண்ணாமல் இப்படி சும்மா இப்படி ஷேடிங் மட்டும்தான் பண்ணியிருக்கேன், leaf மாதிரி. ஓகேவா? இப்போ அடுத்த டைப் பார்க்கலாம். உங்களுக்கு எடுத்த உடனே ஷேப் வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் சும்மா கைட்லைன் மட்டும் கொடுத்துட்டு அப்புறம் பண்ணுங்கள். ஃபுல்லாக ஷேடிங் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம அவுட்டர் லைன் வந்து டார்க்கன் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே டார்க்கன் பண்ணிவிட்டு ஷேடிங் பண்ணோன்னா என்ன ஆகும்னா அந்த டார்க்கன் பண்ணதுலேருந்து அப்படியே இழுத்துட்டு வருவோம். அப்போ வந்து design வந்து அப்படியே மாறி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டு வந்து லேசாக design கொடுத்துட்டு ஷேடிங் கொடுத்துட்டு அப்புறமா அவுட்டர் லைனை டார்க்கன் பண்ணிக்கலாம்.
இந்த டிசைனும் இந்த டிசைனும் சேமாக தான் இருக்குது இல்லையா? இது வந்து நம்ம வந்து சென்டரில் மட்டும் ஷேட் பண்ணியிருக்கோம், இதில் நம்ம அவுட்டரில் பண்ணியிருக்கோம். அதுதான் டிஃப்ரென்ஸ் வரும். மற்றபடி கொஞ்சம் சேமாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இந்த design உங்களுக்கு புரியுதா? ஃபஸ்ட்டு leaf வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி ஷேப் கொடுக்குறேன். இந்த மாதிரி ஷேப்லாம் கொடுத்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இதுக்கு மேலேயே நம்ம என்ன பண்ணணும்னா லைன் போடணும். இந்த மாதிரி லைன் போடாமல் நம்ம வந்து இப்படி இப்படி டார்க்கன் பண்ணோன்னா இந்த design வந்து அப்படியே குட்டி ஆயிரும், இந்த ஷேப் வந்து அப்படியே குட்டி ஆயிரும். அதனால் இந்த design மேலே ஒரு அவுட்டர் லைன் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா ஃபில் பண்ணணும். ஓகேவா? அடுத்த design வந்து ஸ்ட்ரோக்ஸ்லேயே லீவ்ஸ் போடுறது. இப்படி நல்லா ப்ரெஸ் பண்ணி இதையே நம்ம வந்து ஒரு leaf மாதிரி கன்வெர்ட் பண்ணுறது.
இந்த leaf design எப்படின்னா குட்டி குட்டியாக leaf வந்து ட்ரா பண்ணி அதையே ஒரு leaf ஷேப்க்கு நம்ம சேஞ்ச் பண்ணுறோம். நான் சொல்கிறது புரியுதா? குட்டி குட்டியாக ஒவ்வொன்றுமே leaf தான், leaf மாடல் தான் நம்ம வரைகிறோம். அந்த குட்டி குட்டி லீஃபை வந்து ஒரு பெரிய leaf மாதிரி ஆக்குறோம். அப்புறம் உள்ளே வந்து ஃபில் பண்ணுறோம்.
Types of leaves இதுதான். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடல் இருக்கு இல்லையா? இந்த லீவ்ஸ்லாம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும் ஒவ்வொன்றும். நம்ம ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டைப் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ஒவ்வொரு லீஃபும் ஒவ்வொரு மாடலில் இருக்கும். இது எல்லாமே நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி எனக்கு சென்ட் பண்ணுங்கள். இந்த கிளாஸ் இப்போ முடியுது. இந்த கிளாஸ் தான் இப்போ முடியுது. உங்கள் ப்ராக்டிஸ் இப்போ தான் ஸ்டார்ட் ஆகுது. So keep practice, keep on practice, keep supporting me always. Thanks for வாட்சிங்.